கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறதுனால உங்க கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே இந்த நாட்களிலே அவர் நம்மை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். ஒரு மனுஷர்கள் நம்மை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, நமக்கு நெருங்கியவர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய பிள்ளைகள் நம்மளை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய பெற்றோர் நம்மை விசாரிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் தேவன் இந்த நாட்களிலே அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறதுனால, விசாரிக்கிறபடினால உங்க கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே எந்த பாரமானாலும் எந்த கவலையானாலும் தேவன் நம்மளை விசாரிக்கிறதுனால நான் அவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் அவர் மேல் வைக்கும் பொழுது தேவன் நம்முடைய கவலைகளை மாற்றுவதற்கு, நம்முடைய பாரத்தை அவர் மாற்றுவதற்கு அவர் போதுமானவராய் அவர் இருக்கிறார். நீதிமொழியிலே ஒரு வசனம் ஒன்று வாசிக்கும் பொழுது பனிரெண்டு இருபத்தி அஞ்சிலே வாசிக்கும் பொழுது, கவலைப்படுகிற, அதாவது கவலை வந்து ஒரு மனுஷனை ஒடுக்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கவலையானது ஒரு மனிதனை ஒடுக்கும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதே நேரத்தில் நல்ல வார்த்தையானது அதை மகிழ்ச்சி ஆக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கவலை ஒரு மனிதனை ஒடுக்கும், கவலை ஒரு மனிதனை ஒடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி வேதத்தை வாசிக்கிறோம். அதாவது நல்ல வார்த்தை வெளிப்படும் பொழுது தேவனிடத்தில் இருந்து வரக்கூடிய நல்ல வார்த்தை, நல்ல நல்ல செய்தி வெளிப்படும் பொழுது அந்த கவலையை அது மகிழ்ச்சியாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாட்களிலே நம்முடைய எல்லா விதமான கவலைகளை, எல்லா விதமான பாரத்தை நாம் அவர் மேல் வைக்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறார். அவர் நம்மளை ஆதரிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியதான தேவன் நம்முடைய தேவன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த நாட்களிலே நமக்கு இருக்கதான் எல்லா கவலைகளையும் எல்லா விதமான பாரத்தையும் நம்மை விசாரிக்கிற, நம்மை விசாரித்து நடத்துகிற தேவன் மேலே வைக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய கவலைகளை தேவன் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியவர். அவர் நம்மளை விசாரிக்கிற ஒரு நல்ல தேவன். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை விசாரித்து அவர் உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராக, அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய எல்லா விதமான கவலைகளையும் எல்லா விதமான பாரங்களையும் நமக்கு இருக்கிற எல்லா விதமான காரியங்கள் எல்லாம் நம் கர்த்தர் மேல் வைக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு சந்தோஷத்தை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை தருவதற்கு அவர் போதுமானவர். அவர் உண்மை உள்ளவர். நாம் ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்க கவலையெல்லாம் அவர் மேல வைத்து வாசிக்கிறோமே. எங்களுடைய எல்லா விதமான கவலைகளையும் எல்லா விதமான பாரத்தையும் ஆண்டவர் உங்கள் மேல வைக்கும் பொழுது நீ கவலைகளையும் என்னுடைய எல்லா விதமான பாரத்தையும் மாற்றி நீ சந்தோஷப்படுத்த, மகிழ்ச்சியாக்க நீ போதுமான தேவன். உம்மிடத்தில் வரக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்காக, நல்ல ஆலோசனைகளுக்காக உம்மை நன்றி வழங்கலுமே துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லா விதமான கவலைகள், எல்லா விதமான பாரங்கள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி அந்தந்த குடும்பத்திலே சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஒரு மனநிறைவை கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்கள் செய்யும். நீர் ஒவ்வொரு நாளும் நீ விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உலகம் விசாரித்தாலும் விசாரிக்காவிட்டாலும் ஆண்டவரே, உண்மையாக குடும்பத்தார் விசாரித்தாலும் விசாரிக்காவிட்டாலும் நீ விசாரித்து நடத்துகிற தேவன். உம்மை நன்றி வழங்க துதிக்கிறோம். அருமையான நம்முடைய ஜனத்தை, அருமையான நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நீ விசாரித்து நடத்தும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.